I welcome you to learn English. What is he அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு கேள்வி. அந்த what is he அப்படிங்கிற வார்த்தைக்கு அடுத்து என்ன வார்த்தை வரும்? அவர் இப்போது என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்? அந்த கேள்வியை நம்ம ஃப்ரேம் பண்ண போகிறோம். What is he eating? அந்த ஈட்டிங் அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டினியூஸ் டென்ஸ், ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கிறத குறிக்குது. What is he eating? அவர் என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்? ஸோ அந்த இடத்துல நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, செகண்ட் காலமையும் தேர்ட் காலமையும் நான் ஷஃபிள் பண்ணியிருக்கிறேன், மாற்றி மாற்றி வச்சுருக்கிறேன். Okay, what is he eaten அப்படின்னு வராது. What is he eating now? அவர் இப்போது என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அதுக்கு அடுத்த சென்டென்ஸ், அவர் எப்போதும் என்ன சாப்பிடுவார்? What does he eat always? Simple present tense. முதல்ல பார்த்த சென்டென்ஸ் Present continuous டென்ஸில் இருக்குது, ரெண்டாவது Simple present tense. அதுக்கு அடுத்து பாருங்கள், அவர் இப்போ என்ன சாப்பிட்டார்? What has he eaten just now? இது Present Perfect tense. இந்த மாதிரி நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸ் ஃப்ரேமிங் எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்க. I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு தமிழ் சென்டென்சஸை பார்க்காம அந்த மூணு கொஸ்டின்ஸையும் ஃப்ரேம் பண்ண முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரேம் பண்ணதுக்கப்புறம் தமிழ் வாக்கியம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க, தமிழ் மீனிங் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. தென் அந்த தமிழ் வாக்கியத்தை பாருங்கள். ஸோ இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அதே மாதிரி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணதுக்கப்புறம் அந்த சென்டென்ஸ் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஏன் அவர் தவறான விடையை எழுதி கொண்டிருந்தார்? எழுதி கொண்டிருந்தார். அப்போ கடந்த காலத்தில் ஏதோ ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ கடந்த காலத்தில் ஒரு செயல் நடக்கிறத குறிக்கிறப்ப பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லணும். Why was he writing? Wrong answer. Okay, அடுத்து ஏன் அவர் எழுதிவிட்டு அழித்தார்? Why had he written and erased? இது மாதிரி கடந்த காலத்தில் நடந்த ஒன்றுக்கு மேற்பட்ட செயல்களை சொல்கிறப்ப Past Perfect tense யூஸ் பண்ணணும். இந்த சேனலில் Past Perfect tense பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்குறேன், அதை பாருங்கள். Why had he written and erased? இதில் ஹேட் he written இது Past Perfect tense, erased வந்து Simple past tense. அதுக்கடுத்து ஏன் அவர் அதே விடைகளை எழுதினார்? Simple past tense. Why did he write the same answers? நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழ் வாக்கியங்களை பார்க்காதீங்க. பார்க்காம அந்த கொஸ்டின்ஸை ஃப்ரேம் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஃப்ரேம் பண்ணதுக்கப்புறம் அதனுடைய மீனிங்கை நீங்களே கண்டுபிடிங்க. தென் தமிழ் மீனிங்கை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக ரீட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Sentence frame பண்ணுறப்ப அதனுடைய டென்ஸ், அந்த சென்டென்ஸ் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கோங்க. Where are they going now? இப்போ அவங்க எங்கே போய்கிட்டு இருக்காங்க? Present continuous tense. ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். அதுக்கடுத்து where have they gone for lunch? அவங்க லஞ்சுக்கு எங்கே போனாங்க? Where have they, have gone வந்திருக்கு. அப்போ Present Perfect tense. ஸோ ஒவ்வொரு டென்ஸை பற்றியும் நான் இந்த சேனலில் நிறையா வீடியோஸ் கொடுத்துருக்குறேன். அதுக்கடுத்து where do they go? Simple present tense. Where do they go at this moment? English model sentences பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at this table. Again இது எல்லாமே வேர்பல் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரெண்டு வேர்பல் கொஸ்டின், ஒரு WH type question கொடுத்துருக்கேன். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக ஆன்சர் கண்டுபிடிங்க. தமிழ் வாக்கியங்களை பார்க்க வேண்டாம், ஃப்ரேம் பண்ணிவிட்டு தமிழ் வாக்கியங்களை பார்த்துக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். நீ ஒரு படம் பார்த்து கொண்டிருக்கிறாயா? ஒரு மூவி பார்த்துட்டு இருக்கியா? Are you வாட்சிங் a movie? Have you watched this movie already? ஏற்கனவே இந்த படத்தை பார்த்துருக்கியா? Have you watched this movie already? Present perfect tense. இந்த கேள்வி ஃபர்ஸ்ட் கேள்வி Present continuous tense. அதுக்கடுத்து simple present tense. What do you watch, comedy or horror? என்ன மாதிரி நீ மூவி பார்ப்ப? காமெடி மூவி பார்ப்பியா, ஹாரர் மூவி பார்ப்பியா? இது simple present tense. Look at this table. இதுலேயும் அதே மாதிரி ஒரு WH type question, ரெண்டு வேர்பல் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸை ஃப்ரேம் பண்ணிக்கோங்க. தென் அதனுடைய டென்ஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் தமிழ் மீனிங் பார்த்துக்கோங்க. Is this working properly? இது சரியாக வேலை செய்கிறதா, செய்து கொண்டிருக்கிறதா? Present continuous tense. அடுத்து has this work done? இந்த வேலை முடிஞ்சிருச்சா? Present perfect tense. Why does this work given? ஏன் இந்த வேலை கொடுக்கப்பட்டது? இது simple present tense. Another set of questions. மூணுமே WH type questions. Tamil meaning பார்க்காதீங்க, கொஸ்டின்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். தென் அது எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் தமிழ் மீனிங்கை நீங்களாக கண்டுபிடிங்க. தென் செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஏன் அவர் பணம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்? பணம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. Why is he asking money? Present continuous tense. ஏன் அவர் கேள்விகள் கேட்டார்? Why has he asked questions? Has asked, இது present perfect tense. Why does he ask help? ஏன் அவர் உதவி கேட்கிறார்? இது simple present tense.
இந்த கேள்விகளில் யாரை பற்றி பேசுகிறோம்? ஒருத்தரை பற்றி பேசுகிறோம், ஹீ. அப்போ சிங்குலர், அதனால் இஸ் வந்திருக்கு, ஹேஸ் வந்திருக்கு, டஸ் வந்திருக்கு. இதெல்லாம் நோட் பண்ணிக்கணும் நீங்கள். அந்த சிங்குலர் வேர்டு he அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக பன்மை வந்துச்சுன்னா, இப்போ தே அப்படின்னு இருந்துச்சுன்னா அங்கே அந்த வேர்ப்ஸ் எல்லாம் என்னவா மாறும்? இஸ் அப்படிங்கிற வார்த்தை ஆர் அப்படின்னு மாறும், ஹேஸ் அப்படிங்கிற வார்த்தை ஹாவ் அப்படின்னு மாறும், டஸ் அப்படிங்கிற வார்த்தை டூ அப்படின்னு மாறும். ஸோ இதையும் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துக்கிறணும். Now look at this sentences. மூணு வாக்கியங்கள், மூணு கேள்விகள், மூணுமே WH type questions. Video pause பண்ணிவிட்டு பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். தமிழ் மீனிங் பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸை ஃப்ரேம் பண்ணிக்கோங்க, தென் என்ன டென்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் தமிழ் மீனிங் கண்டுபிடிங்க, தென் செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். How old is he now? அவருக்கு இப்போது என்ன வயது? Simple present tense. What are they doing? அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? What are they doing? ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, அப்போ அந்த செயல் நடந்துகிட்டு இருக்கிறப்ப அதை ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்கிறோம். What are they doing? When is his birthday? என்னைக்கு அவரோட பிறந்த நாள்? அவருடைய பிறந்த நாள் எப்போது? ஸோ இது simple present tense. Okay, so மூணுமே WH type questions. இந்த கேள்விகளில் சிங்குலர் எது, ப்ளூரல் எது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அதை ரீப்ளேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, சிங்குலரை ப்ளூரலாக ரீப்ளேஸ் பண்ணி பாருங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸ் ஃப்ரேமிங் ஸ்கில் எக்ஸசைஸ் பண்ணோம். அடுத்து இன்னொரு வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் எக்ஸசைஸ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.